Hi friends, welcome to Riyaf cooking. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பாவக்காய் குழம்பு எப்படி வைக்க போகிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி வைக்கிறதுன்னு பார்ப்போம். ஒரு 100 கிராம் அளவுக்கு ஆனியன் சேர்த்துக்கலாம் ஒரு மிக்சி ஜாரில். அதோட சீரகம் ஒரு ஸ்பூன், மிளகு ஒரு ஸ்பூன் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இப்படி அரைச்சி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி ஒரு சில்லு தேங்காய் அதையும் அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம ஒரு சட்டி அடுப்பில் வச்சு கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு 2 குழிக்கரண்டி அளவுக்கு கூட சேர்த்துக்கோங்க. அப்போ இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் போட்டுக்கோங்க. சும்மா கொஞ்சமாக கடுகு, ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்து நான் உரிச்சு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இதோட 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ நமக்கு வெங்காயம் நல்லா வதங்கிச்சு. இந்த அளவு வதங்கினா போதும், ரொம்ப வதங்க வேண்டாம். இப்போ வந்து நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி ஒரு 4 தக்காளி நான் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து பாவக்காவை வந்து வதக்கிக்கலாம். சும்மா ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. காஞ்சதும் நம்ம பாவக்காவை போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு இது நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இதோட மஞ்சத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன், மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இது கொஞ்சம் வதங்கினதும் நம்ம வந்து வெங்காயம் அரைச்சி வச்சுருந்தோம்ல, அதை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஆனியன் அரைச்சி வச்சதை சேர்த்தாச்சு. இப்போ நம்ம மசால் பொடி சேர்த்துக்கலாம். இது வீட்டில் அரைச்சி போட்ட மசால் பொடி, புளிக்குழம்பு பொடி. இது வந்து ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம இந்த புளிக்குழம்பு பொடி எப்படி செய்கிறதுன்னு வந்து நம்ம வீடியோவில் அப்லோட் பண்ணியிருக்கோம், நீங்கள் பாருங்கள். இப்போ குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு லெமன் சைஸ்க்கு புளி ஊற வச்சுருக்கேன். இப்போ இதையும் நம்ம கரைச்சி ஊற்றிக்கலாம். பாருங்கள், இப்போ நமக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு அந்த மசாலா ஃபுல்லாக. இப்போ வந்து நம்ம இந்த ஸ்டேஜில் பாவக்காவை சேர்த்து இப்போ வந்து நம்ம இந்த நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். இந்த பாவக்காய் வந்து நம்ம உள்ள சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க, இந்த மசாலாவோட மிக்ஸ் ஆகிற மாதிரி. ஒரு லெமன் சைஸ்க்கு புளி எடுத்து அதை ஊற வச்சு இப்போ நான் இருத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் உப்பு சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. பத்தலைன்னா கொஞ்சம் நம்ம போட்டுக்கலாம். இப்போ நம்ம இதோட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நமக்கு நல்லா கொதிச்சு வரட்டும். கொதிச்சு வந்த பிறகு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பாருங்கள், நமக்கு குழம்பு கொதிச்சு எவ்வளோ அழகாக ரெடி ஆயிடுச்சுன்னு. இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது. இது பாவக்காய் குழம்பா இல்லை மீன் குழம்பான்ற மாதிரி இருக்குது. ஸ்மெல்லுமே அந்த அளவுக்கு தான் மீன் குழம்பு ஸ்மெல்லு தான் வருது. இந்த மாதிரி நம்ம வச்சோம்னா கசப்பு தன்மையே இருக்காது, பாவக்காவோட கசப்பு தன்மையே இருக்காது. ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம இந்த இவ்வளோ கொதிச்சது போதும் நம்ம இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த பாவக்காய் குழம்பு அப்படியே நம்ம சாப்பாடில் எடுத்து போட்டு அப்படியே எடுத்து சாப்பிட்டோம்னா வேற லெவல் டேஸ்ட்டு சூப்பராக அருமையாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you friends.